ஸ்ரீ கருப்பணசாமி திருவடி போட்டு வணக்கம். பலி இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சந்திராஷ்டமம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராசிக்கு சந்திரன், அதாவது நம்ம ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் வரும்போது சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லுவாங்க. 8ஆம் இடம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறைவு ஸ்தானம். அந்த மறைவு ஸ்தானத்தில் சந்திரன் வரும்போது சந்திரன் அப்படின்னாலே உங்களுக்கு மனோகாரகன், அதாவது மனோகாரகன் வந்து 8ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனம் தடுமாற்றம் ஏற்படும், மனக்குழப்பம் ஏற்படும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்திராஷ்டம நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது, எந்த ஒரு முயற்சியும் புதுசாக நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சந்திராஷ்டம நாளில் பார்த்தீங்கன்னா எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருமாரியம்மன் வழிபாடு செய்யலாம் அல்லது மாரியம்மன் வழிபாடு செய்யலாம். வீட்டில் நீங்கள் வணங்குறீங்க அப்படின்னா மாரியம்மன் படத்தை வைத்து நீங்கள் வணங்கும்போது பால் வைத்து நீங்கள் வணங்கலாம், அதாவது பால் நெய்வேத்தியம் வைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா யார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயிட்ட, அதாவது தாயிடம் ஆசீர்வாதம் வாங்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டமம் அப்படின்னாலே எல்லாரும் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் தான் அந்த நாளில் தான் முடிவு எடுக்கக்கூடாது, எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா இன்னொரு சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமத்தை விட பெருசாக ஒரு பாதிப்பை தரக்கூடிய நாளன்று எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு நின்ற நட்சத்திர நாள். ராகு நின்ற நட்சத்திர நாள் அன்று நீங்கள் எந்த ஒரு வேலையும் புதுசாக ஆரம்பிக்கக்கூடாது, எந்த ஒரு முயற்சியும் செய்யக்கூடாது, எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த நாளன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையாக தான் இருக்கும். அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ராகு வந்து அதாவது அஸ்வினி நட்சத்திர நாளில் இருக்குது அப்படின்னா நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்? அந்த அஸ்வினி நட்சத்திர நாளில் நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது, எந்த ஒரு முயற்சியும் செய்யக்கூடாது. அப்படி முயற்சி செய்யும் போது பார்த்தீங்கன்னா அது வந்து தோல்வியில் அடையும் அல்லது ஏதேனும் ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த நாளன்று எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஸ்வினி அப்படின்னாலே உங்களுக்கு கேது. அந்த கேதுக்கு உண்டான தெய்வம் பார்த்தீங்கன்னா விநாயகர். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த விநாயகரை நீங்கள் வழிபாடு செஞ்சாலே போதும் அந்த நாளில். அடுத்து பார்த்தீங்கன்னா யார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு அப்படின்னாலே தாத்தா. அதனால் வயசானவங்க, அவங்க வயசானவங்ககிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கலாம். அல்லது நீங்கள் தாத்தா இருந்தாருன்னா தாத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம். ஸ்ரீ கருப்பணசாமி திருவடி போற்றி. நன்றி, வணக்கம்.